வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்கள் ஊர் கூட்டாஞ்சாதம், கதம்ப சாதம்னு சொல்லலாம். ஒரு பெரிய பேனில் 8 கப் தண்ணீர், அதில் மஞ்சப்பொடி போட்டு முதல்ல அதை கொதிக்க விடுறோம். உருகின முருங்கைக்கீரை 3 கப் அதில் போட்டிருக்கோம். இது நிமிஷமாக வெந்துடும். இப்போ நம்ம வந்து பச்சரிசி 2 கப் அதை சேர்க்குறோம். இது 6 பேருக்கு போதுமான அளவு சாப்பாடு வரும் இதில். இப்போ சாதம் ஒரு அரை அளவுக்கு வெந்துடும். அரிசி பாதி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம கறிகாய் சேர்க்குறோம். உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய் அத்தனையும் நம்ம ஒரு 3/4 கிலோ காய்கறி கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை இதில் சேர்த்துடுறோம். முருங்கைக்காயை நீங்கள் முதல்ல கூட போட்டுடலாம், முருங்கை இலை போட்டுறச்சு கூட போட்டுடலாம். கொஞ்சம் சுருக்காக வெந்துடும் அது. ஸோ இப்போ இது அத்தனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது ஈஸியாக அது வேகிறதுக்கு நமக்கு போதுமான அளவு தண்ணீர் இருக்குது. இப்போ இந்த அரிசி இதோடு சேர்த்து அரிசியும் வேகும்போது அந்த வாசனை தனியாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறோம். இந்த காய்கறி வெந்தோடனே இது வந்து தணிஞ்சு போயிடுறது. இப்போ வழக்கமாக எடுக்கிற புளியை விட நம்ம குழம்புக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக எடுத்து 4 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து 2 டம்ளர் தண்ணியில் அந்த புளியை கரைச்சிருக்கோம். அதாவது 2 கப், மொத்தத்தில் 10 கப் தண்ணீர் நம்ம விட்டுட்டோம். இப்போ இது ஈஸியாக நம்ம வந்து அசைக்கிறதுக்கு வரும். இதை அத்தனையும் நம்ம சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டாலும் சரி, அப்பப்போ கிளறி விட்டாலும் சரி, இது வெந்துடும். சூடு இருக்கிறதுனால டக்குன்னு காய்கறி எல்லாமும் வெந்துடும். எல்லாம் நல்லா வெந்துட்டு தான் செக் பண்ணிக்கணும். அப்போ நம்ம தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்து இதில் சேர்த்துட்டாக்க நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். அப்புறம் ஒரு டீஸ்பூனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம், வெங்காய வடகம் உதிர்த்தது அதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம இது மேலே கொட்டினாக்க இந்த கூட்டான் சாதம் வந்து தயாராகிடும். இது ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து நெய் போட்டு சாப்பிட்லாம். நான் தாளிக்கிறதுல 2 பச்சை மிளகாயும் சேர்த்து தாளிச்சிருக்கேன் வாசனைக்கோசரம். அதை கலந்து விட்டுட்டு அது அப்படியே அந்த சூட்லேயே வெந்துடும். இந்த சாதம் ரொம்ப நேரம் சூடாக இருக்கும். அவசியம் செய்து பாருங்கள்.